சுப்பம்மா காலையில இருந்து தன்னோட மகளான சாந்தி மருமகனான ரங்காக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க புருஷன் சீனா வந்தாரு. என்னடி காலையில இருந்து வழியே பாத்துக்கிட்டு இருக்க, யாருக்காக காத்துக்கிட்டு இருக்க? நான் யாருக்காகவோ ஒன்னும் பாக்கல, உங்க பொண்ணு சாந்தி வரா. இந்த பொங்கல் பண்டிகை எதுக்காக வருதோ, வருஷம் வருஷம் பண்டிகைக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ என்னடி சொல்ற, நீ இருக்கிறேன்னு பொங்கல் பண்டிகை வரக்கூடாதா? மருமகன் பொண்ணு வீட்டுக்கு வந்தா என்னடி ஆகும்? வர்றது மருமகனானா பரவாயில்ல, ஒரு தீனி பண்டாரம் போன தடவை வந்து இப்படிதானே செஞ்சுட்டு போனாரு. எல்லாரோட மருமகன் எவ்வளோ நல்லா இருக்காங்க, என் மருமகன் திங்கிறதுக்காகவே பிறந்திருக்காரு. வாய மூட்ரி, மருமகனை பார்த்து என்ன சொல்ற? வீட்டுக்கு மருமகன் வந்தா எல்லா மாமியாரும் சந்தோஷப்படுவாங்க. அவரு வீட்டுக்கு வந்தாருன்னா அவருக்காக ஏதான சமைச்சு போடுறியா நீ? எப்ப பார்த்தாலும் அவரை பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பா, சும்மாவே இருக்க மாட்டா. மருமகன் வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் மரியாதையா நடந்துக்கோ. உன்ன மாதிரி மாமியார் இருந்தா எந்த மருமகனானா சும்மா இருப்பாரா சொல்லு? இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போது மகளான சாந்தி மருமகனான ரங்கா அங்க வந்தாங்க. சாந்தி வந்த உடனே அவங்க அம்மாவை கட்டி புடிச்சுக்கிட்டா. மருமக மாமனார் கூட கை சேர்த்துக்கிட்டான். அம்மா சாந்தி, உனக்காக வாங்கி வச்சிருக்கேன் செம்பருத்தி. ஆனா உன் முகத்துல காணோம் காந்தி. சொன்ன மாதிரி ஆச்சா உனக்கு வாந்தி? ஐயோ அத்தை, என்னத்த ஏதோ பாட்டு படிக்கிறீங்க? பாலிடிஞ்ச பங்களால பாயசம் சாப்பிட்ட மாதிரி மூஞ்சில என்னத்த காந்தி? உங்க பொண்ணு பார்க்க அழகாதானே இருக்கா? ஓ வாந்தி ஆவலன்னு சொல்றீங்களா? நீங்க செஞ்சு குடுக்கற சமையல சாப்பிட்டா கண்டிப்பா ஆகும். ஏன்பா மருமகனே, நீங்க கொஞ்சம் கூட மாற மாட்டீங்களா? திமிரு என்னவோ அதிகமான மாதிரி இருக்கு. உங்களுக்கு கூட சுகர் குறைஞ்ச மாதிரி தெரியல. என்னடி அவங்க கிட்ட இப்படியே பேசிக்கிட்டே இருக்க போறியா? மருமகன் வந்திருக்காரு, பொங்கலுக்கு வந்தவங்கள உள்ள கூட்டிட்டு போய் ஏதாவது சாப்பிட கூடு. அம்மா சாந்தி, மருமகனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வாமா. ஏன் அத்த, இவ்வளோ தூரம் வந்தவனுக்கு வீட்டுக்குள்ள வர தெரியாதா? எனக்கு வழி தெரியும், சாப்பிடுறதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது. இன்னைக்கு விரதம் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது, அதனாலதான் எதுவுமே செய்யல. என்னது விரதமா? என்னால விரதம் எல்லாம் இருக்க முடியாது. வா சாந்தி, நம்ம வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்க மாட்டாங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? வா வீட்டுக்கு போலாம். அப்பதான் மருமகனுக்கு மரியாதை கிடைக்கும். போகும்போது வழி முழுக்க உங்க அம்மா செஞ்சத சொல்லிட்டு போலாம். ஐயோ மருமகனே, என்ன அப்படி சொல்றீங்க? உங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் தான் நான் சொல்றேன். எல்லாருக்கும் சொல்லி என் மரியாதையை எடுக்காதீங்க. அம்மா சாந்தி வாமா, மருமகனுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது செய்யலாம். மருமகனே இப்படி கொஞ்ச நேரம் உக்காருங்க. இப்படி மருமகனை உட்கார வச்சுட்டு அம்மாவும் பொண்ணும் சமைக்கிறதுக்காக சமையலறைக்குள்ள போனாங்க. அத பார்த்த சீனையா சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படி சுப்பம்மா சுட சுட சாப்பாடை எடுத்துக்கிட்டு நைட்டு வச்ச குழம்ப எடுத்துக்கிட்டு மருமகனுக்கு கொண்டு போய் கொடுத்தா. ரங்கா ஒரு வாய் சாப்பாடை எடுத்து வாயில வச்சு, சீ, இது என்னடி வாழ்க்கை நம்மளுக்கு, பண்டிகை அதுவுமா பாழா போன சாப்பாடா சாப்பிடணும்? நைட்டு வச்சு குழம்போட உங்க அம்மா எனக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஏ சாந்தி, இந்த வீட்ல இல்லடி எனக்கு மனசாந்தி.
என்ன மருமகனே, எப்ப பார்த்தாலும் சண்டை போடவே வருவீங்களா? இந்த வேலைக்கு இத சாப்பிடுங்க, மத்தியானத்துக்கு உங்களுக்கு பிடிச்சத சமைச்சு கொடுக்கறேன். மருமகனே, உங்க மாமியார் சொல்றாங்கல்ல, பாவம் அவ பேச்சையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. சரிங்க மாமா, உங்க பேச்ச கேட்டு வாய மூடிக்கிட்டு சாப்பிடுறேன். பொங்கல் பண்டிகைனா அப்பப்பா சக்கரை பொங்கல் நெய் பொங்கலுன்னு எவ்வளோ விசேஷமா சமைப்பாங்க. அப்பப்பா, இந்த வீட்ல மட்டும்தான் இந்த மாதிரி சமையலெல்லாம் ஓடுது. பண்டிகை அப்படின்னா அத்தைக்கு பெரிய கஷ்டமே வந்த மாதிரி. அவ எப்பவுமே அப்படிதான் மருமகனே, அவளை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. இந்த ஊர்ல கள்ளு ரொம்ப நல்லா இருக்கும், வரீங்களா மருமகனே? ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். அப்பப்பா, மாமனாருனா உங்கள மாதிரி இருக்கணும். வாங்க மாமா, போயிட்டு வரலாம். சாந்தி, நான் மாமா கூட வெளியே போயிட்டு வரேன். எங்கிக்கிங்க? ஒரு 5-6 கிலோ மனுஷுக்கு சாந்தி கொண்டு வரேன். அது வரைக்கும் உங்க அம்மாவை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ. இப்படி சீனையா ரங்கா பக்கத்து ஊருக்கு கிளம்பி போனாங்க. மருமக இப்படி கிளம்பி போறது பார்த்து சுப்பம்மா ரொம்பவே கோவப்பட்டா. என்னடி உன் புருஷன் என் வீட்டுக்கு வந்து எனக்கே ஆர்டர் போடுறாரு, செஞ்சு கொடுத்தது சாப்பிட்டுட்டு கிளம்ப முடியாதா? ஊருக்குள்ள இவரை வச்சுக்கிட்டு என் மரியாதை தான் போக போகுது. ஏமா, அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? நீ கூட என்னம்மா மருமகன் வந்திருக்கிறாருன்னு அவருக்கு பிடிச்சது என்னைக்காவது ஒரு நாள் சமைச்சு கொடுத்திருக்கியா? அவருக்கு வாய்க்கு ருசியா ஏதாவது சமைச்சு கொடுங்கம்மா. நானும் சின்ன வயசுல இருந்து உங்களை பாத்துக்கிட்டே இருக்கேன். உங்க பிசுனாரி புத்திய எப்பமா விடுவீங்க? அவங்க வராங்கட்டியோ அவங்களுக்கு பிடிச்சத சமைச்சு வைக்கலாம், வாங்க போலாம். என்னது, நிறைய வகையான சமையல சமைக்கணுமா? அப்படி சமைச்சு போட இது என்ன சத்திரமாடி? காலையில செஞ்ச சாப்பாடு எல்லாமே இருக்கு, அதுவே மத்தியானத்துக்கு சரியாயிடும். நீ வாய மூடிக்கிட்டு சும்மா இரு. அம்மா, நான் சொல்றத கேளுங்க, அவரை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது. முடியாதுடி, முடியாது. உன் புருஷனை பார்த்து நான் பயந்து போகணுமா? வரட்டும், உன் புருஷன் என்ன என்ன பண்ணுவாருன்னு பாத்துடுறேன். இப்படி சுப்பம்மா அவங்க நினைச்ச மாதிரியே சமையல செஞ்சாங்க. மத்தியான நேரத்துல ரங்கா தன்னோட மாமா சீனு கூட சேர்ந்து கள்ள குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். வாசப்படியில வந்து நின்ன உடனே, சாந்தி, இங்க பாருடி சாந்தி. என்னங்க கூப்பிட்டீங்களா? கூப்பிடலடி, கத்துன. இன்னைக்கு பொங்கல் பண்டிகை இல்லையா? நம்மளுக்கு புது துணி வாங்குனாங்களா இல்லையா? இல்லங்க, வாங்கிட்டு வரல. போன தடவை தானே தீபாவளிக்கு வாங்கி கொடுத்தேன், மறுபடியும் பொங்கலுக்கும் வாங்கி கொடுக்கணுமா? சீச்சி, இதெல்லாம் ஒரு வாழ்க்கைய சாந்தி. பாத்தியா எல்லாரு வீட்ல இருந்தும் சமையல் வாசனை எப்படி வருதுன்னு. இந்த வீட்ல மட்டும் அதெல்லாம் நடக்காது. ஆமா, உண்மையிலேயே இது என்ன வீடா? உங்க அம்மா உண்மையான மனுஷியா? என்னங்க அப்படி பேசுறீங்க? எங்க அம்மாவை எதுவுமே சொல்லாதீங்க. ஐயோயோ ஐயோயோ, தப்பா பேசிட்டேம்மா, தப்பா பேசிட்டேன். இப்ப என்ன, உங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா?
இங்க பாருங்க மருமகனே, என் மரியாதைய எடுக்காதீங்க. எது பேசுறதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து பேசுங்க. ஏங்க என்னங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அப்படி சொல்லி சுப்பம்மா வீட்டுக்குள்ள போனா. சமையல் அறைக்குள்ள போய் எண்ணெய கொண்டு வந்து வாசப்படியில ஊத்துனா. அத பாக்காத ரங்கா காலை வச்சு வழுக்கி விழுந்துட்டான். மருமகன் விழுந்த உடனே, ஐயோ கடவுளே, என்ன காப்பாத்துங்கப்பா, எங்க மாமியார் என்ன சாகடிக்கிறாங்க. இப்படி ரங்கா சத்தம் போட ஆரம்பிச்சான். அப்படியே மயங்கிட்டாரு. ரங்கா சத்தம் போட்டதுனால அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்தாங்க. பக்கத்து வீட்டு பங்கஜ கூட வந்தா. என்ன சுப்பம்மா, வீட்டுக்கு வந்த மருமகன் கூட இப்படிதான் சண்டை போடுறதா? இங்க பாரு பங்கஜம், என் வீட்டுக்குள்ள வந்து கலக்கத்தை மூட்டாத. இங்க என்ன நாடகம் நடக்குதா? நீங்க எல்லாம் என்னத்துக்கு பார்க்க வந்தீங்க? கிளம்பி போங்க. என்னம்மா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? அவருக்கு ஏதாவது ஆயிருந்தா? ஒண்ணுமே ஆகாதடி அம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல போதை தெளிஞ்சிடும். ஆமா, இத்தனைக்கு உங்க அப்பா எங்க? அப்பா இங்க நிப்பாரா? இந்த நேரத்துக்கு இந்த ஊரை விட்டே ஓடி போயிருப்பாரு. உனக்கு வந்த கோவத்துக்கு அவர் இங்க இருந்தா நீ அவரை சும்மா விட்டுருப்பியா? சரி சரி, மருமகனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் சுடு தண்ணில ஒத்தரம் கூடு. அப்படி சொன்ன உடனே சாந்தி அவ புருஷனை உள்ள கூட்டிட்டு வந்து சுடு தண்ணில ஒத்தரம் கொடுத்தா. அன்னைக்கு சாயங்காலம் ரங்காவுக்கு முழுப்பு தட்டிச்சு. எந்திரிச்ச உடனே ரங்காவுக்கு சரியா நடக்க முடியல. கோவம் தலைக்கேறிச்சு. இதுதானா இதுதானா என் மாமியாரு எனக்கு குடுக்கற கௌரவம்? இங்க பாரு சாந்தி, இன்னும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. வா, நம்ம கிளம்பி போலாம். எனக்கு கூட அதே தானே தேவை இப்போ. பாத்தியாடி, உங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு பாத்தியா? ஐயோ, கொஞ்ச நேரம் சமாதானமா இருங்க. ரங்கா எவ்வளவு கத்துனாலும் அவங்க அத்தை மாறவே இல்ல. அத பார்த்த ரங்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. வாழைப்பழத்தை சாப்பிட்டு அந்த தோலை மாமியார் முன்னாடி போட்டான். இப்படி சுப்பம்மா வாழைப்பழ தோலுல காலை வச்சு வழுக்கி விழுந்தா. ஐயோ கடவுளே, எங்க இடுப்பு உடைஞ்சு போச்சே. ஐயோ சாந்தி, உங்க அம்மாவுக்கு என்னவோ ஆயிடுச்சு. அவங்கள போய் முதல்ல தூக்கி உக்காரவை. சாந்தி போய் சுப்பம்மாவை கூட்டிட்டு வந்து கட்டிலு மேல உக்கார வச்சா. சுப்பம்மாவுக்கு இடுப்பு வலி அதிகமா இருந்துச்சு. சாந்தி, அத்தைக்கு முடியல, நம்ம ரெண்டு பேரும் தான் சமையல் செய்யணும். அவங்கள உக்கார வச்சு நம்ம ரெண்டு பேரும் சமைக்கலாம் வா. சரிங்க. சாந்தி ரங்கா அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுப்பம்மாவுக்கு வலி இருந்தாலும் எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சாங்க. எனக்கு வலி எடுத்தாலும் பரவாயில்ல, உங்களை சமைக்க விட மாட்டேன். எல்லா சமையலும் இருக்கு, மத்தியானத்துக்கு அதுவே போதும். பாத்தியா சாந்தி, எவ்வளோ நடந்தாலும் உங்க அம்மாக்கு திமிரே குறையில. உங்க அம்மா பிசுனாரியா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அம்மா, உங்களுக்காக தானே அவர் அவ்வளோ பேசுறாரு, என் பேச்ச கொஞ்சம் கேளுங்கம்மா. முடியாதுடி, முடியாது. இந்த வீட்ல நான் சொன்னதுதான் நடக்கணும். அப்படி இல்லடி, நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ரங்கா ஒரு பெரிய கயிறை கொண்டு வந்து அங்க வீட்ல இருக்கிற ஒரு தூணுல மாமியார கட்டி போட்டான். மாமியார் முன்னாடியே விதவிதமா சமைக்க ஆரம்பிச்சான். பொங்கலுக்கு தேவையான எல்லா சமையலையும் செஞ்சான். நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். இங்க பாருங்க மருமகனே, இப்படியெல்லாம் செய்யாதீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். அது இல்லத்த, இப்ப பாருங்க அப்படி சொல்லி ரங்கா தன்னோட மாமியார் வாய்க்கு டேப் போட்டுனா. இப்படி தன்னோட மாமியார் முன்னாடியே எல்லா பலகாரம் திண்டிங்களை செஞ்சு அவங்க முன்னாடியே இஷ்டப்படி சாப்பிட்டாங்க. ஆஹா, இதல்லையா சமையல் அப்படின்னா? அத்தை பாத்தீங்களா, வீட்ல எந்த பொருளும் இல்ல, எல்லாம் போட்டு சமைச்சிட்டேன். அந்த கடைக்கு போய் உங்க பேர் சொல்லி நிறைய பொருளுங்களை வாங்கிட்டு வந்தேன். இங்க பாரு சாந்தி, இன்னைக்குதான் இந்த உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி இருக்கு. சரிவா, சந்தோஷமா போய் தூங்கலாம். இப்படி ரங்கா சாந்தி கிளம்பி போகும்போது சுப்பம்மா வீட்டு பொருளை காலி பண்ணிட்டு போனாங்க. அதை பார்த்த சுப்பம்மாவுக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. செஞ்சு வச்ச பலகாரத்தை பார்த்து கண்ணீரை விட்டாங்க. அந்த நேரத்துல சீனைய வந்தான். என்ன சுப்பம்மா, வீட்டு சமையல் அறையில இருந்து நல்ல கமகமான வாசனை வருது, என்னடி சமைச்ச? இப்படி சுப்பம்மாவுக்கு வந்த கோவத்துல தன்னோட புருஷனை புடிச்சி 4 வாங்கு வாங்குனா. பொங்கலுக்கு மருமக செஞ்ச காரியத்தை நினைச்சு தலைமையில கை வச்சு உக்காந்தா. எப்பவுமே சமாதானமா இருக்கிற நரசம்மா 2 நாளா அவங்களோட பையன்கிட்ட கோவமா இருந்தாங்க. சரண் எப்பவுமே குடிச்சிட்டு வர்றது அவங்களுக்கு பிடிக்கல. பெரிய மருமகளான தேவி கூட தன்னோட கஷ்டத்தை அத்தைகிட்ட சொன்னா. சரண் வந்த உடனே எப்படியாவது அவங்கிட்ட கேட்கணும்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சரண் வீட்டுக்கு வந்தான். நில்லுடா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அப்புறமா பேசலாமா, இப்ப வேண்டாம். இப்பவே பேசணும், இன்னிக்கே பேசணும். நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போ. என்னம்மா எப்ப பார்த்தாலும் உங்களது பிரச்சனை? இன்னும் நான் உங்களுக்கு சின்ன குழந்தையா? உங்க பேச்செல்லாம் என்னால கேட்டு நடக்க முடியாது. ஏய் தேவி, தேவி, எங்கடி செத்திருக்க? சரணோட பேச்ச கேட்டு தேவி பயந்துகிட்டு அங்க வந்தா. தேவி வந்த உடனே சரண் அவளுக்கு ஓங்கி அடிச்சான். இப்ப புரியுதாடி உனக்கு புருஷன்னா யாருன்னு? கூப்பிட்ட குரலுக்கு வர முடியாதா? போடி, போய் எனக்கு சுடு தண்ணி எடுத்து வை, நான் குளிக்கணும். சரிங்க. தேவி அவளோட அத்தை மூஞ்ச பார்த்துட்டு கண்ணை தொடச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. மருமகளோட கஷ்டத்தை பார்க்க முடியாம நரசம்மா கவலைப்பட்டாங்க. டேய் நாசமா போனவன, நீ கூட இந்த வயித்துல தானடா பிறந்த, உனக்கு மட்டும் ஏன்டா இந்த மாதிரி புத்தி வந்துச்சு? உன் தம்பிய பாத்தியாடா, பட்டணத்துக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அவன் பொண்டாட்டியும் பாத்துக்கிட்டு வீட்டையும் பாத்துக்கிட்டு இருக்கான். உனக்கு ஏன்டா அந்த புத்தி வரல? அம்மா, நீங்க என்ன சொல்ல போறீங்களோ அதை சொல்லிடுங்க, எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் இப்பவே கிளம்பி போனோம். எங்கடா போறது? வெட்டியா உக்காரதானே போற, கொஞ்சமாவது மான ரோசம் இருக்கணும்டா. குடிச்சு குடிச்சு சொத்தையெல்லாம் அழிச்சது போதும்டா. பொண்டாட்டிய அழுவ வைக்கிறவன் சரியான ஆம்பளை கிடையாதுடா.
அம்மா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசினாலும் அம்மானு கூட பார்க்க மாட்டேன். அவ என்னோட பொண்டாட்டி, என் இஷ்டப்படி அவளை அடிப்பேன், யாருமே கேட்க கூடாது. நீ ஏதாவது சொல்றதா இருந்தா உங்க சின்ன பையனுக்கும் சின்ன மருமகளுக்கும் சொல்லுங்க. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி அந்த இடத்துக்கு சின்ன பையனான கௌதம், சின்ன மருமக லக்ஷ்மி வந்தாங்க. லக்ஷ்மி அழுந்துகிட்டே வந்தா. அவ நகை நட்டு எதுவுமே இல்லாம சாதாரண புடவை கட்டிக்கிட்டு வந்தா. அத பார்த்த நரசம்மா ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. என்னம்மா என்னாச்சு? எதுக்காகம்மா இப்படி அழுவுற? காதுல கழுத்துல நகை நட்டு கூட இல்ல, பல புடவைய கட்டிட்டு வந்திருக்க, என்னமாச்சு? அத்தை, உங்க பையன் எல்லாமே நாசம் பண்ணிட்டாரு. அந்த சூதாட்டத்துல என் நகை நட்டை எல்லாமே தொலைச்சிட்டாரு. என்னோட நகை நட்டு வீட்டுல இருக்கிற பொருளுங்களை எல்லாத்தையுமே அடமான வச்சு நாசமாக்கிட்டாரு அத்தை. அந்த பழக்கத்துல இருந்து வெளியே வாங்கன்னா என் பேச்சை அவரு கேட்கவே மாட்டேன்ட்டாரு. இவ்வளோ நடந்தாலும் ஏமா இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லை? நான் வேற என்னத்த பண்றது? உங்க கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அவர் இன்னைக்கு திருந்துவாரு நாளைக்கு திருந்துவாருன்னு நானும் பாத்துக்கிட்டு இருந்தேன். வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் வச்சு நாசமாக்கிட்டாரு. திங்கிறதுக்கு சாப்பாடு கூட இல்லத்த. சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லாம இங்க கிளம்பி வந்துட்டேன். அங்கே இருந்தா கடங்காரங்க எல்லாம் வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அத்தை. ஏய், உங்களுக்கு நான் என்னடா கஷ்டம் கொடுத்தேன்? என் வயித்துல பிறந்துட்டு ஏன்டா எனக்கு இவ்வளோ கெட்ட பேரு? நீ என்னவோ இப்படி, அவன் என்னவோ அப்படி. நான் வளர்த்தது வளர்ப்பு சரியில்லையாடா? என் ரெண்டு மருமகங்க அழுவுறது பார்த்தா நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஐயோ கடவுளே, எனக்கு எதுக்காகப்பா இந்த மாதிரி பசங்களை கொடுத்துட்டேன்? அம்மா அம்மா, அப்படி அழுவாதீங்கம்மா. நம்ம கஷ்டம் எல்லாம் தீக்கிறதுக்கு ஒரு நல்ல முடிவு இருக்குமா. நீங்க சேர்த்து வச்சிருக்கிற அந்த காசு மாலை இருக்குல்ல, அதை எனக்கு கொடுத்துருங்கம்மா. அதை வச்சு கடனெல்லாம் அடிச்சு ஒரே ஆட்டத்தை ஆடி நான் விட்ட காசெல்லாம் சம்பாதிச்சிடுறேம்மா. கௌதம் பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் நரசம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. தன்னோட ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டு ரெண்டு பசங்களுக்கும் சரியா அடிச்சு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. மருமகங்களான லக்ஷ்மி தேவி ரெண்டு பேரும் வந்து சரசம்மா மூஞ்சில தண்ணிய போட்டு எழுப்புனாங்க. ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்து படுக்க வச்சாங்க. சரண் கௌதம் ரெண்டு பேரும் அம்மாவை பார்க்காம கிளம்பி வெளியே போயிட்டாங்க. சரசம்மாவுக்கு மயக்கம் தெளிஞ்சிச்சு. தன்னோட மருமக பொண்ணுங்க அழுவுற சத்தம் கேட்டுச்சு. அவங்களுக்கு எதுவுமே புரியல. தன்னோட மருமக பொண்ணுங்க கிட்ட வந்து, என்னம்மா ஆச்சு? அந்த நாசமா போனவனுங்க என்னம்மா செஞ்சானுங்க? அத்தை, நைட்டு வீட்டை விட்டு போனவங்க ஒரு வீட்டுல திருட்டுத்தனம் செஞ்சிருக்காங்களாம். போலீஸ் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிருக்காங்களா அத்தை. அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க அத்தை.
ஐயோ கடவுளே, என் வீட்டோட மான மரியாதையெல்லாம் எடுத்துட்டாங்களே. நீதான்ப்பா கடவுளே இந்த வீட்டோட கௌரவத்தை காப்பாத்தணும். அவங்க ரெண்டு பேரை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து விடுத்தி கூட்டிட்டு வரணும்னா 5 லட்ச ரூபா ஆகும் அத்தை. நான் எதேதோ செஞ்சு பார்த்துட்டேன், என்னால ஒன்றும் முடியல. எங்க கையில நகை நட்டு ஏதாவது இருந்தா அதை அடமானம் வச்சு அவங்கள கூட்டிட்டு வந்துருவோம். இப்ப எங்க கையில எதுவுமே இல்லை, நாங்க என்னத்த பண்றது? இருங்கம்மா, கொஞ்ச நேரம் நான் யோசிக்கிறேன். நீங்க எதுவுமே பேசாதீங்க, அமைதியா இருங்க. இப்படி நரசம்மா மௌனமாவே இருந்தாங்க. நரசம்மா கூட சேர்ந்து அவங்க மருமகளுங்க கூட மௌனமா இருந்தாளுங்க. அன்னையிலிருந்து ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே தேவி லக்ஷ்மி நரசம்மாவை வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட ஆம்பளை பசங்க செஞ்ச வேலைக்கு அவங்களோட வீட்டு கௌரவமே போயிடுச்சு. ஒரு நாள் நரசம்மா யாருகிட்டயுமே சொல்லாம ஊருக்குள்ள இருக்கிற காட்டுக்குள்ள போனாங்க. இப்படி காட்டுக்குள்ள போன நரசம்மா அதிசயமா ஒரு மரத்தை பார்த்தாங்க. அந்த மரத்தை பார்த்து நரசம்மா ஆச்சரியப்பட்டாங்க. இது என்ன, மரத்துல தோசை இருக்கு, பாக்குறதுக்கே அதிசயமா இருக்கு. நரசம்மா அந்த மரத்துல இருக்கிற ஒரு தோசையை எடுத்து சாப்பிட்டு பார்த்தாங்க. அந்த தோசை ரொம்பவே ருசியா இருந்தது. நரசம்மாவுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. இங்க தோசை மரம் இருக்கிற விஷயத்த யாருக்குமே சொல்லக்கூடாது. உடனே மருமகங்களை இங்க கூட்டிட்டு வரணும். இப்படி ரெண்டு மருமகங்களையும் அந்த தோசை செடிகிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. ஒரு தோசை எடுத்து ரெண்டு பேருக்குமே கொடுத்தாங்க. எந்த இடத்துல தோசை எடுத்தாங்களோ மறுபடியும் அந்த இடத்துல ஒரு தோசை வந்துடுச்சு. அத பார்த்து தேவி லக்ஷ்மி ஆச்சரியப்பட்டாங்க. இங்க பாருமா, நம்ம இந்த மரத்தை நம்பி தோசை வியாபாரத்தை செய்யலாம். இது என்னவோ அதிசய மரம் மாதிரி இருக்கு. ஒரு தோசை எடுத்தா இன்னொரு தோசை முளைச்சுக்குது. எந்த செலவும் இல்லாம நம்ம ஒரு தோசை கடையை வைக்கலாம். இப்ப நம்மளுக்கு இருக்கிற வழி இதுதான். சரிங்கத்த, தோசை வியாபாரமே செய்யலாம். ஆனா அத்தை, நம்ம இருக்கிற நிலைமைக்கு யாருமே நம்ம கிட்ட தோசை வாங்குறதுக்கு வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்றது? எனக்கு கூட அப்படிதாம்மா தோணுது. ஆனா என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம். நம்ம கொண்டு போய் தோசை வித்தா அந்த மாதிரி நடக்காதுன்னு தான் யோசிக்கிறேன். இப்படி நரசம்மா தன்னோட ரெண்டு மருமகங்களை கூட்டிட்டு போய் தோசை வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. முதல்ல தோசை சாப்பிட யாருமே வரல. தோசை விலைய குறைச்ச உடனே அங்க ஒவ்வொரு ஆளா வர்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. இப்படி தோசை ருசி நல்லா இருந்ததுனால அங்க கியூல ஜனங்க வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வியாபாரமும் நல்லபடியா நடந்துச்சு. அத்தை, நல்ல லாபம் வருதத்த, நம்ம நினைச்சு பார்க்காத அளவுக்கு லாபம் வருது. ஆமாமா, நம்ம இன்னமும் கஷ்டப்படணும். இங்க பாருங்கம்மா, நம்ம தோசை காலி ஆவறதுக்கு முன்னாடியே மறுபடியும் போய் தோசைய கொண்டு வரணும். அப்பதான் வியாபாரம் நல்லா நடக்கும். நிறைய ஜனங்க வேற வந்துகிட்டு இருக்காங்க. சரிங்கத்த, அப்ப நான் போய் தோசைய கொண்டு வரேன். நீங்களும் அக்காவும் இங்கே இருந்துகிட்டு கடையை பாத்துக்குங்க. நான் போயிட்டு வரேன்.
நல்லது லக்ஷ்மி, நல்ல முடிவு தான் எடுத்திருக்க. நீ போயிட்டு வா, நாங்க இங்கேயே இருக்கோம். இப்படி மூணு பேரும் ஒத்துமையா இருந்துகிட்டு தோசை வியாபாரத்துல காசு சம்பாதிச்சாங்க. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த தோசை ருசி எல்லாருக்குமே தெரிஞ்சு அந்த தோசை ஃபேமஸ் ஆச்சு. இப்படி நரசம்மா கடைக்கு ஆயிரக்கணக்குல ஜனங்க வந்து தோசைய வாங்குனாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே நிறைய பணத்தை சம்பாதிச்சிச்சு நரசம்மாவோட குடும்பம். இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கவலை இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நரசம்மா, அம்மா தேவி லக்ஷ்மி, எப்பவுமே நான் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்க கவலை என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. ஒரு குழந்தை அம்மா கிட்ட இல்லாம அம்மா எவ்வளவு கஷ்டப்படுவாளோ அதே மாதிரி கட்டின புருஷன் கூட இல்லாம நீங்க தவிக்கிற தவிப்பு எனக்கு தெரியுதுமா. இப்பதான் நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்குல்ல, அந்த காசை கொண்டு போய் உங்க புருஷனை ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்துருங்கம்மா. ஆனா அத்தை, அவங்க ரெண்டு பேரும் மாறுவாங்கன்னு எங்களால சொல்ல முடியல அத்தை. வந்ததுக்கு அப்புறம் நம்ம சம்பாதிச்சு வச்ச சொத்தை மறுபடியும் அழிச்சிருவாங்கன்னு பயமா இருக்கத்த. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்காதம்மா, நீங்க போய் உங்க புருஷங்களை கூட்டிட்டு வாங்க. அப்படி சொல்லி நரசம்மா தன்னோட மருமகங்களுக்கு நிறைய பணத்தை கொடுத்தாங்க. அந்த காசை எடுத்துட்டு போய் அவங்களோட மருமகங்களுங்க அவங்கவுங்க புருஷனை கூட்டிட்டு வந்தாங்க. பசங்களை பார்த்து நரசம்மாவுக்கு சந்தோஷம் வரல, மௌனமாவே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சரண் கௌதம் ரெண்டு பேரும் நரசம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்கம்மா, உங்க பேச்ச நாங்க கேட்கவே இல்ல. வீட்டோட கௌரவத்தை எடுத்துட்டோம், உங்ககிட்டயும் மரியாதை குறைவா பேசிட்டோம்மா. கட்டின பொண்டாட்டிய கூட எங்களால சரியா பாத்துக்க முடியல, எங்களை மன்னிச்சிடுங்கம்மா. போலீஸ் அடிச்ச அடியில நாங்க ரெண்டு பேரும் திருந்திட்டோம்மா. இதுக்கப்புறம் எப்பவுமே என் பொண்டாட்டிய அடிக்க மாட்டேன். பாவம், என் பொண்டாட்டிய ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு அந்த கடவுள் என்ன சரியா தண்டிச்சிட்டாமா. இதுக்கப்புறம் நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன். ஒழுங்கா ஏதாவது வேலைக்கு போறேன். என்ன மன்னிச்சிடுங்கம்மா. இங்க பாருங்க பசங்களா, எந்த வீட்ல வீடு நல்ல சந்தோஷமா இருக்கோ அந்த வீட்ல தான் சந்தோஷம் நிலைச்சு நிக்கும். பிறந்த வீட்டை விட்டுட்டு நீங்க கட்டின தாலியை ஏத்துக்கிட்டு உங்க கூட வாழ வந்தாங்க. அவங்க கண்ணீர் விட்டா அந்த கண்ணீர் உங்களுக்கு சாபமா மாறி போயிடும். அம்மாக்கு கொடுக்கற மரியாதையவே கட்டின பொண்டாட்டிங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எந்த வீட்லயும் சண்டை சச்சரவு இருக்காது. இவ்வளோ நாளா ரெண்டு மருமகங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாளுங்க. ஒரு ஒரு ரூபா ஒரு ஒரு ரூபான்னு சேர்த்து வச்சு உங்களை ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு விஷயத்துல பார்க்க போனா அம்மா உங்களை பெத்தெடுக்கிறா, ஆனா உங்க உயிரை போற வரைக்கும் உங்க கூட இருந்து பாத்துக்கிறது உங்க பொண்டாட்டிங்க தான். அவங்க சொல்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருங்க. நரசம்மா அப்படி சொன்ன உடனே ரெண்டு பசங்களும் ரெண்டு மருமகங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டாங்க. அத பார்த்த நரசம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே சேர்ந்து தோசை வியாபாரத்தை செஞ்சாங்க. பசங்க மருமகங்கன்னு எல்லாருமே சேர்ந்து தோசை வியாபாரத்தை செய்யறத பார்த்து நரசம்மா பெருமைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி அந்த குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க நரசம்மா. பசங்க கூட தன்னோட பொண்டாட்டிங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்கள நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க.